இப்போ திருமண பொருத்தத்தில் நட்சத்திர பொருத்தங்கள் மட்டுமே நிறைய பேர் அவங்கவுங்களோட செல்ஃபோன்லேயே பார்த்துக்கிறாங்க. ஆனால் ஜாதக பொருத்தம் அப்படிங்கிறத ரொம்ப அதிகமாக பார்க்கறது இல்லை. அது ஜாதக பொருத்தம் முக்கியமா இல்லை நட்சத்திர பொருத்தம் மட்டும் போதுமானதாக இருக்குமா?
ரொம்ப ஈஸியான கேள்வி, ஆனால் ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விளக்கத்தை கொடுக்கணும். என்ன அப்படின்னா, நடைமுறையில திருமண பொருத்தம் பார்க்கறதுங்கிறது நட்சத்திர பொருத்தம் மட்டும்தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்கிறது தான் கசப்பான ஒரு உண்மை. இதுல திருமண பொருத்தம் வந்து 100% யாருக்கும் வராதுங்கிறது அது அடுத்தபட்ச விஷயம். ஆனா வெறும் நட்சத்திர பொருத்தத்தை மட்டும் வைத்து திருமணம் செய்யக்கூடாதுங்கிறது தான் நம்மளுடைய நோக்கம். அடுத்தது பாவக பொருத்தமும் கிரக பொருத்தமும் மிக அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கணும். இப்ப நட்சத்திர பொருத்தத்துக்கு 100க்கு 10% மட்டும்தான் நம்ம வந்து எடுத்துக்கணும். திருமண பொருத்தத்துல 5 பொருத்தம் இருக்கு, 6 பொருத்தம் இருக்கு. இதுல கெட்டி பொருத்தம்னு வேற ஒன்று தனியா வச்சிருப்பாங்க, கெட்டி இல்லாத பொருத்தம்னு நிறைய வச்சிருப்பாங்க. இதுல கெட்டி பொருத்தம் 5 இருந்தா போதுங்க கல்யாணம் பண்ணலாம் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் எல்லாத்துக்குமே இன்னைக்கு இருந்துட்டு தான் இருக்கு. இதை தாண்டி இன்னைக்கு நிறைய சொல் வழக்கம் உண்டு, நான் எல்லாம் பார்த்து தானே கல்யாணம் பண்ணேன், அப்புறம் ஏன் வந்து டைவர்ஸ் ஆச்சு, ஏன் பிரிவினை ஏற்பட்டுச்சு, ஏன் சண்டை சச்சரவாச்சு, ஏன் இவ்வளோ பிரச்சனைகள், இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு முக்கியமான ஒரு காரணம் நட்சத்திர பொருத்தங்களும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துக்களும் கிடையாது. இன்னைக்கு ஆப்லாம் தேவையில்ல, 10 ரூபா புக்கு போய் இன்னைக்கு சொன்ன மாதிரி ஒரு அந்த டெய்லி கேலண்டர்ல கூட இந்தந்த நட்சத்திரத்துக்கு பொருந்தக்கூடிய நட்சத்திரம்னு சொல்லி நிறைய கொடுத்துருக்காங்க. ஸோ இதையெல்லாம் தாண்டி கிரக பொருத்தத்துக்கும் பாவக பொருத்தத்திற்கும் மிக முக்கிய பங்கு இருக்கு. அதை பார்த்து தான் திருமணம் செய்யணும் அப்படிங்கிறது தான் முக்கியமான ஒரு விஷயம். எக்காரணத்தை கொண்டும் இதை ரெண்டையும் தவிர்த்து திருமண பொருத்தம் பார்க்கக்கூடாது, திருமணம் செய்யக்கூடாது.
ரொம்ப நன்றிகள் ஐயா. இவ்வளோ நேரம் திருமண பொருத்தத்தை பற்றி அடிப்படையான கேள்விகள், அடிப்படையான சில விஷயங்களை நீங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க.
நன்றி.
ரொம்ப நல்லா இருந்தது. பரிகாரங்களும் எளிமையாக சொல்லியிருந்தீங்க. ரொம்ப நன்றிகள். இன்னும் அடுத்தடுத்து வர வீடியோக்களில் நம்ம வந்து திருமண பொருத்தத்தை பற்றி அதிகமாக பேசிக்கலாம்.
நன்றி. ஓகே.